அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்குறதுக்கு முன்னாடி நபி என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னா, தொழுகைக்கு ஒலு செய்கிற மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடியும் ஒலு செய்யணும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஒரு துணி வச்சு நம்ம படுக்கையை 3 தடவை தட்டி விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு ஆயத்தல் குருசியை ஓதணும். இதுக்கு என்ன சிறப்புனா, ஒரு வானவர் நம்ம கூடயே இருப்பார். விடியும் வரை ஷைத்தான் நெருங்கவே மாட்டான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அல்பக்கரா அத்தியாயத்தின் கடைசி இரு வசனம், அதாவது ஆமன ரசூலு, அதை ஓதணும்.
இந்த வசனத்தை யார் இரவில் ஓதுறாங்களோ அதுவே அவங்களுக்கு போதும் என்று நபி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
இரண்டு உள்ளங்கைகளையும் இணைத்து குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதி ஊதுவார்கள்.
பிறகு தம் இரு கைகளால் தமது உடலில் இயன்ற வரையில் தடவிக்கொள்வார்கள். முதலில் தலையில் ஆரம்பித்து பிறகு முகம், பிறகு தம் உடலின் முற்பகுதியில் தடவுவார்கள். இப்படி 3 முறை செய்வார்கள். இன்னொரு ஹதீஸில் வந்து நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஃபாத்திமா நாயகி வீட்டில் வேலை செஞ்சு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஃபாத்திமா நாயகியும் அவங்க கணவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு பணியாளை கேட்குறாங்க. அதற்கு நபி சொல்கிறாங்க, நீங்கள் இருவரும் கேட்டதை விட சிறந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டுமா? நீங்கள் இருவரும் படுக்கைக்கு செல்லும்போது 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹு அக்பர் என்றும் சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஒரு பணியால் இருப்பதை விட சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். பின்னர் அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது வாஹியா என்று துவாவை சொல்லணும். கடைசியாக வலது கை பக்கமாக படுத்துட்டு அல்லாஹும்ம அஸ்லம்து என தொடங்கும் துவாவை சொல்லணும். இதுவே அன்றைய தினத்தின் இறுதி வார்த்தையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு உன்னதமான உறங்கும் முறையை இஸ்லாம் போதிக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹும்மா அஸ்லம்து என்ற துவாவை சீக்கிரமாக அப்லோட் பண்ணுற மரணம் செஞ்சுக்கோங்க. இதில் வர துவாவையும் சூறாவையும் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மரணம் செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் தூங்கும் முன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையை பேணுவோம், நன்மையை அடைவோம். எல்லா புகழும் இறைவனுக்கே. ஜஸாக்கல்லாஹ்.